நவராத்திரி அப்போ 9 ராத்திரிகள், தசமி இந்த 10வது நாள் அவங்க வெற்றி பெற்றாங்க. அம்பாளுக்கு தான் மிகப்பெரிய பங்களிப்பு. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது பெண்களுக்கானதுதான். இப்ப இந்த ஆடி மாசம் பிறந்துச்சோ, இந்த ஆடியிலிருந்து இந்த மார்கழி மாதம் வரைக்கும் இது இரவு காலம். இந்த இரவு காலங்கள்ல பெண் தெய்வங்களுக்கு தான் இங்க சக்தி அதிகம். இந்த 9 நாளையுமே மூணா பிரிச்சுக்கிறாங்க நம்ம வரலாற்றுல. மூணா பிரிச்சு 3 3 நாட்கள் அம்பாளை வந்து 3 அவதாரமா அவங்க பாக்குறாங்க. நீங்க விரதம் இருந்து கொலு வச்சு ஏதாவது ஒரு அம்மன் நீங்க நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க உங்க எதிராளிகளை ஜெயிச்சிருவீங்க. இப்ப நீங்க இந்த மாதத்துல இருந்து அடுத்த மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் அன்னதானம் தான். இந்த அன்னதானம் பண்ணுனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை நீங்க வாழ்க்கையில அடைவீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க ஒரு குழந்தை கொலு வாங்கி நீங்க அதை கொலுல நீங்க வைக்கலாம். கிருஷ்ணரை வாங்கி கூட நீங்க வைக்கலாம். கொலுல வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம்.
ஐயா வணக்கம்.
கேளக்கியர் சித்து நமோ நம. வணக்கம்.
இந்த நவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், நவராத்திரியில எதுக்காக விரதம் இருக்கணும்? இந்த விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும்
இதுல அம்பாளுக்கு தான் மிகப்பெரிய பங்களிப்பு. இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நவராத்திரி அப்போ 9 ராத்திரிகள், தசமி இந்த 10வது நாள் அவங்க வெற்றி பெற்றாங்க. மகிஷாசுரம் அந்த அவனை அழிச்சு மகிஷாசுரம் மர்தினியாவே அவங்க மாறிடுறாங்க. ஓகே, இந்த 9 நாளையுமே மூணா பிரிச்சுக்கிறாங்க நம்ம வரலாற்றுல. மூணா பிரிச்சு 3 3 நாட்கள் அம்பாளை வந்து 3 அவதாரமா அவங்க பாக்குறாங்க. முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கையோட அவதாரமா பாக்குறாங்க. அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியோட அவதாரமா பாக்குறாங்க. அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியோட அவதாரமா பாக்குறாங்க. துர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம சண்டை போட்டு ஜெயிக்கிறது காளி. துர்க்கை காளியம்மன். எனக்கு வந்து எதிராளிகள் இருக்காங்க அப்படின்னா, எனக்கு அரசியல்ல வந்து எதிராளிகள் இருக்காங்க, எனக்கு வேலை செய்யற இடத்துல எதிராளிங்க இருக்கிறாங்க, படிக்கிற இடத்துல எதிராளிங்க இருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் நான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன்னா நீங்க இந்த முதல் 3 நாட்கள் நீங்க விரதம் இருந்து கொலு வச்சு ஏதாவது ஒரு அம்மன், உங்களுக்கு என்ன மாகாளி என்ன ஒரு காளி, அந்த பொம்மை நீங்க வாங்கி கொலுல வச்சு நீங்க நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க உங்க எதிராளிகளை ஜெயிச்சிருவீங்க. இல்ல எனக்கு பணம் வேணும், நான் பிசினஸ் பண்ணணும்
அப்படின்னா அடுத்த 3 நாள்
ஆமா, அடுத்த 3 நாள் நான் வந்து இப்ப எனக்கு பணம் வேணும், நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி எனக்கு ஆசைகள் இருக்கு, நான் வாழ்க்கையில பணத்தால பெரிய அச்சீவ்மெண்ட் அடைக்கணும் அப்படின்னா அடுத்து நீங்க ஆமா அடுத்த 3 நாட்கள் நீங்க கடைபிடிக்கணும்.
அதான் ஒரு செல்வந்தரா மாறணும், செல்வம் எனக்கு வேணும் அப்படின்னா லக்ஷ்மியை வழிபாடு.
நீங்க லக்ஷ்மியோட அவதாரத்தை நீங்க கடைபிடிக்கணும், அந்த குழுவுல வைக்கணும், லக்ஷ்மியோட மந்திரங்களை நீங்க உச்சரிக்கணும், அதற்கான விரதங்கள் இருக்கணும். அடுத்த நாள் சரஸ்வதி, கல்விக்கான நாள். இல்லை நான் படிக்கணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும், இங்க வந்து ஒரு இன்ஸ்டிடியூட் அமைக்கணும், நான் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், டீச்சிங் சென்டர் வைக்கணும், இதெல்லாம் உங்களோட எதிர்கால திட்டமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும், சரஸ்வதி நாமங்களை உச்சரிக்கணும், மந்திரங்களை உச்சரிக்கணும். இந்த நவராத்திரி அப்படிங்கிறது பெண்களுக்கானதுதான். இப்ப இங்க ஒரு கேள்வி வருது, ஏன் இவங்க பார்வதி ஏன் சக்தி போய் அழிச்சாங்க, இந்த இடத்துக்கு ஏன் சிவன் வரல?
ஒரு கேள்வி இருக்கு. இந்த காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னா, இந்த உத்தராயணம் அப்படிங்கிறது ஒரு பகல் பொழுது. எப்ப இந்த ஆடி மாசம் பிறந்துச்சோ இந்த ஆடியிலிருந்து இந்த மார்கழி மாதம் வரைக்கும் இது இரவு காலம். இந்த இரவு காலங்கள்ல பெண் தெய்வங்களுக்கு தான் இங்க சக்தி அதிகம். அதுவே ஆடி மாதம் பிறந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெண் தெய்வ கோவில்களையுமே நீங்களே பல எபிசோடு பண்ணியிருப்பீங்க, பெண் தெய்வங்களையா புகழ்ந்து நம்ம தள்ளியிருப்போம். அதனால இந்த இரவு பொழுதுல பெண்களுக்கு சக்தி அதிகம். இயல்பாகவே நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களே நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து பெரும்பாலும் பகல்ல தூங்க மாட்டாங்க, பெண்கள் வந்து பகல்ல தூங்குவாங்க. ஆண்கள் வந்து நைட்ல முழிச்சிருக்க மாட்டாங்க. 10 மணி ஆனா ஆணுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் எப்படியாவது தூங்கிடுவாங்க. ஆனா பெண்கள் விடிய விடிய தூங்க மாட்டாங்க. காலையில எழுப்பி, ஏங்க நைட்டு பூரா நான் தூங்கல, முழிச்சிருந்தேன், விடிய விடிய யோசிச்சேன், நைட்டு பூரா ஏன் யோசிச்சேன் அப்படின்னா காலையில நம்ம வேலைக்கு போனதுக்கு பிறகு படுத்து தூங்கிடுவாங்க. 10 மணிக்கு இப்போ தூங்க ஆரம்பிச்சாங்கன்னா 3 மணி வரைக்கும் தூங்குவாங்க. இது வந்து பெண்ணினுடைய குணம். அதாவது இரவில வீரியமா இருக்கக்கூடியவள் பெண், ஆமா, பகல்ல வீரியமா இருக்கக்கூடியவன் ஆண். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய டிசைன். ஆண் அப்படிங்கிற ஒரு காளமாடு மாதிரி, இவன் வேலை செய்யறதுக்காகவே பிறந்தான். அதனால நீங்க பகல் பொழுதுலதான் வேலை செய்யணும், இரவு பொழுதுங்கிறது ஓய்வு எடுக்கிறது. இந்த சைக்கிள் வந்து ஆணுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப தேவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த மார்கழி மாதத்துல வந்து அந்த இரவு பொழுது முடியுது. அப்பதான் இந்த மார்கழி பஜனை எல்லாம் அங்க பாடுவாங்க. இப்ப நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களை நான் இப்ப பாட்டு பாடி எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்கழி பஜனை அப்ப பாடுவோம். அப்ப தேவர்கள் எல்லாம் எழுப்புவாங்க. அது வந்து ஒரு விடியற் காலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மார்கழி மாதங்கிறது இப்ப விடியற்கூடிய காலை, கிட்டத்தட்ட அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மாதிரி. அப்ப நீங்க மார்கழியில விரதம் இருந்து, இனி இந்த அடுத்த எபிசோடெல்லாம் மார்கழி மாதம் வரும். இந்த இரவு பொழுதெல்லாம் முடிஞ்சு அந்த மார்கழி மாதத்துல அவங்க துயில் எழும்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க என்ன கேட்குறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு 100% நடக்கும் அப்படிம்பாங்க. இந்த நவராத்திரி விரதம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களுடைய வலிமை, உங்கள் பகைவரை நீங்கள் அழிக்க முடியும், நீங்கள் செல்வங்களை பெருக்க முடியும், நீங்க கல்வியில உயர்ந்தவர முடியும். என்ன எக்ஸாம்னாலும் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன எழுதுறதாலும் அதை இப்போ கிளியர் பண்ண முடியும். இந்த விரத தினங்களை நீங்கள் கடைபிடிக்கும் போது. இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க ஒரு குழந்தை கொலு வாங்கி நீங்க அதை கொலுவில் நீங்க வைக்கலாம். கிருஷ்ணரை வாங்கி கூட நீங்க வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னாலும் ஒரு பெண் பதுமையை வாங்கி நீங்க தாராளமா கொலுவில் வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்க மஞ்சள் கயிறு நீங்க தானமா கொடுக்கலாம், கண்ணாடி வளையல் தானமா கொடுக்கலாம், இனிப்பு, சாக்லேட் இது குழந்தைகளுக்கு தானமா கொடுக்கலாம், பேனா, பென்சில் இதுவுமே நீங்க தானமா கொடுக்கலாம். கல்விக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுமோ அந்த எல்லா பொருட்களையும் நீங்க தானமா கொடுக்கலாம், சாப்பாடு தானமா கொடுக்கலாம். குறிப்பா இந்த மகாலய பட்சத்துல நீங்க அன்னதானம் பண்றதுதான் மிகச்சிறந்தது. இப்ப நீங்க இந்த மாதத்துல இருந்து அடுத்த மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் அன்னதானம் தான். இந்த அன்னதானம் பண்ணுனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை நீங்க வாழ்க்கையில அடைவீங்க.
அதே மாதிரி இந்த navaratri அப்படின்னா 9 நாட்கள். இப்போ வந்து எனக்கு செல்வம் வேணும்னா அதை ஒரு மிடில் இருக்க ஒரு 3 நாட்கள் சொல்கிறீங்க. வீரமாக இருக்கணும், எதிரிகளை வெல்லணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 நாட்களை சொல்கிறீங்க. அதே மாதிரி படிச்சு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா கடைசி ஒரு 3 நாட்களை சொல்றீங்க. இப்போ எனக்கு வந்து ஏதாவது ஒன்று தான் தேவை அப்படின்னா அந்த 3 நாள் மட்டும் இருந்தால் போதும்.
3 நாள் நீங்க தாராளமா விரதம் இருக்கலாம்.
இப்போ navaratri அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா கொலு வைக்கிறதுனா நம்ம 9 நாள் தான் வைப்போம். 9 நாள் வச்சு 10வது நாள் தான் அதை இது பண்ணுவோம். அப்போ அந்த 3 நாள் மட்டும் வச்சா போதுமா?
இதுல சூட்சுமம் என்னன்னா, அந்த மனுஷனுக்கு போதுங்கிற எண்ணமே கிடையாது.
எல்லாமே வேணுங்கிற எண்ணம் இருக்கு. நான் வீரமாவும் இருக்கணும், எதிரியை வெல்லணும், காசு பணம் வேணும், நான் நல்லா அப்புறம் படிச்சு பெரிய ஆளாகவும் வரணும்.
நிச்சயமா. ஆமா,
அது மாதிரி எல்லாமே அது இருக்கும்.
நிச்சயமா இருப்பீங்க. அதாவது அந்த நவராத்திரியில இப்ப நீங்க வந்து உங்களுடைய பிரார்த்தனை நேரம் ஒரு 3 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 மணி நேரத்துல நீங்க எதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றீங்களோ, எந்த 3 நாள் நீங்க அனுசரிக்கிறீங்களோ அதுல வந்து இந்த 3 மணி நேரத்தை ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. மிச்ச 2 நாள்ல வந்து 3 மணி நேரம் பிரார்த்தனைக்கு நீங்க 1.5 மணி நேரம் வருவீங்க, 1.5 மணி நேரம் நீங்க எஸ்கேப் ஆயிடுவீங்க. உங்களோட ஈடுபாடு நேரம் குறையுமே தவிர ஈடுபாடு குறையும்.
அந்த ஈடுபாடு குறையும்,
ஆனா நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணுவீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் வீரம் தேவை. வீரம் இருந்தாதான் அங்க செல்வம் இருக்கும். செல்வம் இருக்குச்சு அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா அறிவு இருக்கும். இது எல்லாத்தையும் காப்பாத்தினா அவனுக்கு கண்டிப்பா அதுதான் திருவிளையாடலே. கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு கேட்டா இந்த 3 சேர்ந்தாதான் ஒரு மனுஷனுக்கு நிறைவான வாழ்க்கை.
வீரமா
இதுல ஒண்ணு இல்லைன்னாலும் அவன் இன்னொன்னு அதை மிச்சத்தை இழந்துருவான். அறிவு இருந்தாதான் பணத்தை காப்பாற்ற முடியும். இதெல்லாம் அறிவு பணம் இருக்குது, ஆனா என்கிட்ட ஆரோக்கியமே இல்லைன்னா அப்ப முதல்ல நான் ஆரோக்கியமா இருக்கணும், அப்பதான் இதெல்லாம் அனுபவிக்க முடியும்.
இருக்கணும்.
இப்ப இந்த 3ம் நிறைந்தவன் தான் ஒரு முழு மனிதன். நிச்சயமா செய்வாங்க. 9 நாள் விரதம் இருப்பாங்க.
கண்டிப்பா இந்த 9 நாள் விரதம் இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த முழுமையா கிடைக்கப்படும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். நவராத்திரியில இந்த 9 நாளும் விரதம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் வேணுமோ அதை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த navaratri விரதம் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு எதனால இருக்கிறவங்கன்னு தெரியாமலாம் விரதம் இருக்கிறாங்க. இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். நன்றி.
கேளக்கியர் சித்தராய நமோ நம.